அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமுகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம், வாசிவசப்பட்ட சர்க்குரு, வள்ளலாரின் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான், எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம், வாசி வசப்பட்ட சர்க்குரு, வள்ளலார் வழித்தோன்றல், மரணத்தை வென்ற மகான், உங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியும். ஓம் முருகா அர்ப்பணமும் குகா அர்ப்பணமும் அரங்கா அர்ப்பணம். ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல் வழங்க குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகளின் ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிஷம் என்று சுவாமிகள் நல்லாசுடன் வழங்கப்படுகிறது. உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம். உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களின் தந்தையார் காலஞ்சென்ற வரதராசு பிள்ளை ஐயா, தாயார் சரஸ்வதி அம்மா அவர்கள் நினைவாக பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்க. ரவிச்சந்திரன் ஐயா அவர்களின் தந்தையார் காலஞ்சென்ற வரதராசு பிள்ளை, தாயார் சரஸ்வதி அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் பஞ்சு அருணாசலம் மீனாட்சி தம்பதியர்கள் மகன் விக்னேஷ் பஞ்சு அருணாச்சலத்துக்கு இன்று இருபத்தோராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் விக்னேஷ்க்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கன்னு வேண்டுகிறோம். சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு அனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் அவர்களின் ஜென்ம நட்சத்திரமான மிருகசீர்ஷம் என்று சுவாமிகள் நல்லாசுடன் வழங்கப்படுகிறது.
உயர் திரு கிருஷ்ணன் ஐயா மகன் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் சாரதா ரியல் எஸ்டேட் மகாராஜ நகர் அவங்க ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க அண்ணன். மற்றும் பஞ்ச அருணாச்சலம் மீனாட்சி அம்மா தம்பதியர்கள் மகன் விக்னேஷ் பஞ்ச அருணாச்சலம் வந்திருக்கிறாங்க. அவருக்கு இன்று இருபத்தொரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்களின் தந்தையார் காலஞ்சென்ற வரதராசு பிள்ளை தாயார் சரஸ்வதி அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மாக்கள் இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. ஊர் பாண்டிச்சேரி. இன்றைய அன்னதான உபயதார் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்வாரே வெற்றியடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருக்கும் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா என்ன வெளியே வாங்கின
கொஞ்சம் நவுலுங்க.
அம்மா எப்படி இருந்துரு? அந்த அம்மா கொஞ்சம் முன்னாடி வச்சுக்கோங்க.
பாத்திரத்தை கொடுங்கம்மா. இல்லை சாம்பாரா? ஆ சார் அதில் அதில் வைக்காதீங்க, அங்கே வைங்கக்கா, இதில் வைங்க, இதை எடுத்துக்கிடுங்கக்கா. அப்படின்னு அவ்வளோங்கம்மா. ஊசி போட்ட அம்மா குத்துனம்மா வாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாம்பார் சாதமா அக்கா சுடுதுக்காண்ணா, இது விளிம்பு பிடிச்சி வாங்கிக்கிறேன். இந்தாங்க பாட்டி. இன்றைய அன்னதான உபயோகர் உயர் உயர்திரு சிருங்கேரி சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜெகத்குரு ஆனந்த ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் அவர்களின் மகா நட்சத்திரமான ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிசம் வழங்குபவர்கள் உயர்திரு சங்கரன் ஐயா மற்றும் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் சாரதா ரியல் எஸ்டேட்.
வச்சுட்டு போ, அங்கே கொடுத்து விட்ருவேன், கொடுத்து விட்ருவேன். இந்த அம்மாவுக்கு ஒரு பிளேட்டு சாப்பாடு வாங்கினவங்களுக்கு ரெண்டு பிளேட்டு.
வாங்க புரியல, முடியாத ஆள் வாங்கிக்கோங்க.
ஆமாம், நான் கோயிலில் போய் வச்சேன்.
ஐயா, அவர் கீழே விழுந்துடாம
சூடு இங்கே வாங்க. இன்னொரு ரெண்டு பிளேட்டு
ஐயா, அங்கே நில்லுங்க ஐயா, நீங்க அங்கே தள்ளி வாங்க, கீழே கீழே விழுந்துடாதீங்க.
சாம்பார் மட்டும் ஒரு பிளேட்டு தாங்க. இன்னொரு பிளேட் வைங்க.
சாம்பார் மட்டுமா எப்படி?
ரெண்டு சேர்ந்து ரெண்டு பிளேட்டு. இன்னொரு பிளேட்டு சாப்பிடுங்க.
அக்கா
தம்பிங்க வா.
கொண்டாங்க சார். இடது கை பக்கமாக கொடுங்க.
ஆ ஓகே.
உங்களுக்கு இடது கை பக்கமாக கொடுங்க. அவர் இடுப்புக்குள்ள கை விட்டு அவர் வெளியே போக முடியாதுல்ல. ஆ, அவர் சோறை வாங்கிட்டு எப்படி வெளியே போவார்?
ஆ சரி.
ம்,
சாப்பாடு வேறு
அவ்வளோ கூட்டு வா. சரி.
ஒரு பிளேட் மட்டும்
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ராஜிங்க வா.
மட்டும்
இன்னைக்கு தம்பிக்கு பிறந்த நாள்.
சரி நல்லா
எடுத்து கொடுத்து நான் பேர் வேண்டாம்.
சரியா வரும். சாம்பார்
ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் சிவஸ்ரீ சிருங்கேரி சாரதா பீடம் சங்கராச்சாரிய ஜகத்குரு அனந்தஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகளின் ஜென்ம நட்சத்திரமான மிருகசீரிசம் என்று சுவாமிகள் நல்லாசியுடன் வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் உயர் திரு கிருஷ்ணனையா மகன் சங்கரனையா அவர்கள் குடும்பத்தார்கள், சாரதா ரியல் எஸ்டேட் மற்றும் உயர் திரு RABBANIAH FOUNDATION குடும்பத்தார், RABBANIAH FOUNDATION நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் செய்யது குழுமம் மற்றும் உயர் திரு பஞ்சு அருணாச்சலம் ஐயா மீனாட்சி அம்மா தம்பதியர்கள் மகன் விக்னேஷ் பஞ்சு அருணாச்சலத்துக்கு இன்று இருபத்தோராவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஒரு தட்டு சாப்பாடு வண்டி ஏற்ற
பிறந்த நாள் காணும் விக்னேஷ் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் தந்தையார் காலஞ்சென்ற வரதராசு பிள்ளை தாயார் சரஸ் சரஸ்வதி அம்மா அவர்களின் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பா சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
பிளேட் சொல்லுங்க. ஆ சரி
ஊர் பாண்டிச்சேரி.
போங்க.
அவங்க போயிட்டாங்களா நிற்காங்களா? வந்தாங்களா? அந்த அண்ணா
ரெண்டு பிளேட் வரணும். கொஞ்சம் இருங்க, ரெண்டு பிளேட் வாங்கினா கொடுங்க. இன்னொரு பிளேட்டு எப்படி கோயிலுக்குள்ள போட்டும்
இல்லை, நீங்க கொடுக்குறீங்களா? சுடு பார்த்து
தூக்கிட்டு போகும். முந்தானே வச்சு போவோம் கோயிலுக்கு.
தட்டில் வேணுமா?
இருங்க இருங்க இருங்க, இதை எடுத்து
பாட்டி அங்கே தள்ளி போங்க, அங்கே தள்ளி நின்னுங்கம்மா.
நான் சொல்லுத கேளுங்கம்மா, சாப்பிட்டு வாங்க.
ஆச்சி நீங்க அங்கே தள்ளி வாங்க. ஒரு நிமிஷம் இருங்க தாரேன். சுட சுட இருக்கு, கையில் விழுந்துடும். அன்னதான உபயதார அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்வாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதியாக அமைதி ஆரோக்கியம் இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோமா.
அப்படி நில்லுங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா.
மூணு பிளேட் வரணும். கூட்டு வைங்க,
அம்மா அப்பளம். அம்மா சர்க்கரை பொங்கல் பொரியல் அப்பளம் இருக்குது.
இல்லை கூட்டு வைங்க.
சா கூட்டு இதுலேயே வச்சிடவா?
ஆ வச்சுருங்க.
நல்லா ஊறுகாய் இருக்குது, மூலிகை கஞ்சி இருக்குது. பாத்திரம் உள்ளவங்க போகும்போது சாம்பார்.
என்ன என்ன தராங்களா? கிழங்கு மட்டும் வாங்கிக்கலாம்.
தெரியாதவங்க ரெண்டு பேர்.
உள்ள போய்.
சாப்பிட வாங்க.